சந்தைக்கு வந்து சரியான கிடாவா?
ஆமாண்ணே,
சரியாண்ணா. உயரம் எவ்வளவு உயரம் காட்டுங்க பாப்பா உயரத்தை.
நெஞ்சுக்கு நெஞ்சு
நெஞ்சு உயரத்துக்கு இருக்கு.
பேராவூரணி போனேன், பேராவூரணி.
தஞ்சாவூர் மாவட்டம்.
ஆமா, ஆட்டுக்கு.
ஆட்டுக்குன்னா இப்படிதான் வாங்கணும்.
ஆமாண்ணே.
வயசு என்னன்னாச்சி?
வயசு ஆறு புள்ளு தான் ஆகுதுண்ணே.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதா?
இது இன்னும் வச்சுக்கலாண்ணே, ஒரு பத்து பத்து வருஷம் வச்சுக்கலாண்ணே. சொன்னாவில முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாப்புல, முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, முப்பதாயிரம்.
ஆமா, கிடாய் நல்லா கிடாய்ண்ணே, கிடாய் நல்லா கிடாய்.
கண்டிப்பா பண்ணைக்கு ஒரு கிடாய் ரொம்ப முக்கியம்.
ஆமா,
அப்ப மாதிரி எவ்வளவு குட்டி.
ஆமா, இதே
அழகா விழுவும். இது கரும்பூர் கலரு.
கரும்பூர் மூணு கிலோ செவலை லைட்டா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமா ஆமா, லைட்டா செவலை, மூஞ்சி செவலை அழகா காணே.
முப்பதாயிரத்துக்கு காணுமா அண்ணாச்சி?
கிடாய் இவருக்கு சௌரியம் தான். ஆமா,
எட்டாயிரத்துல வித்துருவா, முப்பது தாண்டியில வித்துருவா.
அதெல்லாம் வெளுத்தோம். கிடாய் பேர் சொல்லுனே, அங்க ஊருக்கு போன பேர் சொல்லுனே. கையை பிடிக்க முடியல, அதுதான் அவர் கூடயே கூட்டு வந்துட்டு வண்டியில ஏத்தி விட.
ரெண்டு பேரும் வேணும்னா
ஆமா,
இதுல மறி எடுத்தோம்னா நாளைக்கு நம்ம சொன்ன விலைக்கு மறி விற்கும்னே. ஆமா, ஆடு இதுக்கு தகுந்தாப்புல ஆடு ஒரு ஆடு பத்து ஆடு கிடந்ததுன்னா நம்ம என்ன விலை சொல்றோமோ அந்த கிடாய் தாப்பம் சைஸுக்கு மறி விழுவோம்.
ஆ,
சோடி பதினாலாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு கூட மறி விற்கும். பொடி தரத்துலயே
இப்ப குட்டியை சந்தைக்கு கொண்டு போக வேண்டாம்,
கொண்டு போக வேண்டாம், நம்ம கெடுத்தரையிலே விற்கும், வாங்கிட்டு போயிடுவாங்க.
அங்க வந்தா வாங்கிட்டு போயிருவாங்க.
ஆடு நாலடி உயரத்துக்கு நிமிர்ந்து நின்னா எவ்வளவு நாலடி உயரத்துக்கு நிக்கி.
ஆடு நல்லா கோப்பா நாடா இருக்கணும்.
நம்ம ஆறு ஒண்ணு தான், இன்னொரு ஸ்டெப் வளர்ப்பு இருக்கு, உயரம் இருக்கு. இப்படி கிடாய் வாங்கி ஆட்டுக்கு போடணும். மாப்பிள்ளை மாப்பிள்ளை கடாய் போடணும்.
பேர் சொல்லும் சிவகாசி. குட்டி எத்தனை குட்டி போட்டிருக்கு? நாலா அஞ்சா?
நாலு குட்டி
நாலு குட்டி ஆடு. உண்மையிலே நாலு குட்டி ஆடுலாம் இருக்குதா?
இருக்கு.
இருக்குது. உங்க சொந்த ஆடுதான்.
சொந்த ஆடு.
கன்னி ஆடு நாலு குட்டி கூட போடுமா?
போடு.
போடும்.
நாலு குட்டி ஆடுக்கு வர்க்கம் இது.
இதோட தலைமுறைகள் எல்லாமே வாய்ப்பு இருக்கும்.
வர்க்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. மூணாயிரத்து தான் இது. மூணு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஓகே, வாங்கினா லாபம் தான்.
ஆமாம்,
கிடா குட்டி டக்குன்னு உண்டாயிரும்னா இன்னைக்கு உள்ள விலை எவ்வளவு வரும் ரேட்டு?
முப்பத்தி மூணு சொல்றேன்.
நாலு குட்டியும் வளர்த்துருமா? பால் வர்க்கம் எப்படி இருக்கும்?
பால் ரெண்டு குட்டிக்கு நம்ம பொட்டி பால் தான் கொடுக்கணும்.
ஒண்ணு ஒண்ணு கொடுக்க வேண்டிய இருக்கும்னா
பொட்டி பால் தான் கொடுக்கணும். பால் பத்தாது.
பால் ஆகுமா குட்டி போட்டு?
ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் தான் ஆகுது. உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே நாலு குட்டி ஆடு தான். அங்க
நாலு குட்டி ஆடு தான் இந்த ஒரு ஒரு ஒருக்கு இருக்கு. இன்னொரு இன்னும் ஒரு ஒரு இருக்கு. சனியாக தான் இருக்கு.
கோயில்பட்டி சரியான கிடாவா இருக்கா? ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா. என்ன தேவைக்காக?
கோயிலுக்குண்ணே.
கோயில் கொடைக்கா?
கோயில். ஆமாம்.
சரி, பந்தகாலில் கட்டா அப்படி எதுவுமா?
இல்லை இல்லை, கோயில் அகஞ்சிட்டு எடுக்க இருக்கும்ல, அது ஃபங்க்ஷனுக்கு.
வருஷம் வருஷம் எப்படிதான் குடிப்பீங்களோ?
ஆமாண்ணே, உருப்படியாக விடும்.
ஒரு கிடா கொடுத்தாலும் உருப்படியா இருக்கும். எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை நாற்பதாயிரம் சொல்லி முடிஞ்சது முப்பதாயிரம் ரூபா.
நாற்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறி மதிப்புனா
நாற்பது ரூபா இருக்கும்.
நாற்பது கிலோ எதிர்பார்க்கீங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு பருங்கிடா நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு வரது நிறையா இருக்குண்ணே. குட்டி பருங்கட்டுன்னு நிறையா இருக்கு. ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல போனான்றதில்ல.
மீடியமா இருக்குண்ணா. கிடா
இன்னும் எட்டாயிரம் சந்தையில் கெடாவே சிறப்பு தான்.
மற்ற இடத்துல இவ்வளவு பெரிய கிடா பார்க்க முடியாதுல்ல.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்தியலம் பக்கம் சமீன் செங்கப்படை.
ஆ ஆ
ஆடு வீட்டுல வளர்க்கம், பத்து இருபது உருப்படி வளர்க்கம்.
இதெல்லாம் உங்க டீமா?
இப்ப அந்த ஆட்டுகளுக்கு ஒரு கிடாய் வாங்குறதுக்கு வந்தோம்.
ஆ, எந்த கிடாயி வாங்கிருக்கீங்க?
இந்த செவலை கிடாய், இந்த செவலை
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஒவ்வொருத்தருக்கும்?
நான் பத்து இருபது உருப்படி வளர்க்கேன், அவங்க ஒரு பத்து உருப்படி வளர்க்காங்க.
ஆ, ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா பெண்களுக்கு?
ஆ, லாபம் தான்.
நல்ல தொழிலா?
எங்களுக்கு அதான் சம்பளம். எங்களுக்கு அடுத்தவங்களுக்கு வேலைக்கு போக மாட்டோம்.
அப்படி ஆ காட்டு வேலைக்கு போக மாட்டீங்களா?
இதான் எங்களுக்கு சம்பளம். காட்டு வேலைக்கு போக மாட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு சொந்த வேலை இருந்தா பார்ப்போம்.
நூறு நாள் வேலைக்கெல்லாம் போ.
சொந்த வேலை முடிஞ்சோடனே ஆட்டை பார்த்துக்குவோம்.
இதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குமா மாசம்?
ஆ, கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆ, கிடைக்கும்.
வருஷத்துக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
சொந்த தொழில், யாருக்கும் அடிமை இல்லை.
ஆமா ஆமா, அவ்வளோ. அடுத்தவங்களுக்கு அடிமை தானே போகணும். இதுல நம்ம பொழப்பா ஆகி போச்சுல, அது எதுக்கு அடுத்தவங்களுக்கு போய் உசுரை கொடுக்கணுமா?
ஆ
இதுல நம்ம பா நம்ம பாடு சோழின்னு போயிருதுல்ல.
கண்டிப்பா.
ஆ,
தமிழ்நாடு உள்ள பெண்கள் எல்லாம் செய்யலாமா?
செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம்.
ஆ
அடுத்தவங்களுக்கு போய் அடிமையா இருக்கிறதுக்கு இது நம்ம சொந்த தொழில்.
ஆ மாசம் பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் எடுக்கலாம்.
கிடைக்கும். ஆமா, இது பன்னெண்டு.
அந்த கடை பன்னெண்டாயிரம்.
ஆமா, அது இது
ஆ ஆடு ஆடு பதிமூணாயிரம் அந்த ஆடு
ஆடு பதிமூணு, இந்த ஆடு பத்து ரூபா.
ஆமா,
பத்தாயிரம் ரூபா. நீங்க விற்க முடிச்சல உங்களால இந்த விலைக்கு விற்க முடியுதா?
ஆ, நாலு மாசம் வளர்த்தா இதோட அதிகமா தான் விற்கலாம்.
விற்கலாம், வித்துருவீங்க நீங்க.
விற்கலாம். ஆ, வித்துருவோம். ஆமா, விற்க முடியல இங்க வந்து வாய் திறமை இருக்கணும்.
ஏன்னா சிலர் விற்க முடியல அப்படிங்காங்க.
இருந்தா தான் அந்த சந்தையில விற்கலாம்.
வாய் இருந்தா எங்கேயுமே பிழைக்கலாம். வாய் இல்லைன்னா ஏமாடியே அரைச்சிட்டு போயிடும். தலையில மிளகா அரைச்சிருவோம் சார். திறமையா இருக்கணும், எல்லாத்துலயுமே திறமையா இருக்கணும்.
பரவாயில்ல, நீங்களாம் பாரதி கண்ட புதுமை பெண்கள்.
ஆமா.
பாரதியார் ஊர் எட்டையாபுரம், புளியங்குடி, தென்காசி மாவட்டம்.
ஆ.
தென்காசி மாவட்டம்.
எட்டையாபுரத்து என்ன ரீசன்?
வளர்த்தி நல்லா இருக்கும், வளர்த்தி நல்லா இருக்கும், நல்ல பொருள், இடம்தான் இருக்கு.
நல்ல பொருள். ஓகே, இது ஆடா கிடாவா முதல்ல?
அது ரெண்டு கடை, இது ரெண்டு ஆடு.
ஓகே, இது ஒரு தாயாடு ரெண்டு குட்டி கன்னி, நல்லா வளர்த்துருக்க குட்டி.
ஆமா ஆமா, கன்னி கன்னி.
என்ன எவ்வளோமா வேலை சொன்ன வேலை எவ்வளவு?
ஆ, இது சொன்னது முப்பத்தி எட்டு, இந்த மூணு சேர்ந்து வாங்கினது முப்பத்தி ஆறு.
ஆ முப்பத்தி ஆறு. இவ்வளவு அமௌண்ட்டுக்கு வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமா?
முடியும், நம்பிக்கை நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான். ஆ இதை காட்டுங்களா? இது ஆடு கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடுன்னு சரியான ஆடா இருக்கா?
ஆ, ஒரிஜினல் கொடியாடு.
கிடா மயில இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இதை எவ்வளவு சொல்றாங்க?
இருபத்தி மூணு சொன்னாங்க, பதினேழு
ஆ கடைசியில பதினேழு. வயசு எப்படிமா? பல்லுலாம்?
தேஞ்சிருச்சு, பரவாயில்ல.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
வீட்டுல ஆறு ஆடு கிடக்கு.
ஆறு. எல்லாமே இதே மாதிரி தானா?
ஆமா, அது வேற, அது வேற, அது வேற.
அது வேற. இப்பதான் எட்டையாபுரத்துல சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சேர்த்துருக்கீங்க, நல்லா இருக்கும். ஹைட்டு வரும், குட்டி நல்லா இருக்கும், குட்டி நல்லா இருக்கும், உருப்படியா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும். நாலு ஆடு வளர்த்தா உருப்படியா இருக்கும்.
மற்ற விதத்துல வேண்டாம், நீட்டா இருக்கும்.
சரி, எவ்வளவு அமௌண்ட்டுக்கு நம்மளால விற்க முடியுமா வருங்காலத்துல?
விற்கலாம், விற்கிற கன்ஃபார்ம் விற்கலாம், வித்துடலாம், விற்கலாம்.
விற்கலாம். வீட்டுல இருந்து வாங்கிட்டு போயிருவாங்க நல்ல பொருளா இருந்தானே.
நல்ல பொருளா இருந்தா வீட்டுக்கு வந்துடுவாங்க.
இருந்தாலும் சரியான ஆடு. ஆடா கிடாவா? ஆடு கிடா மாதிரில இருக்கு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி போகுதுண்ணே. முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி.
முந்நூறு கிலோமீட்டர் தாண்டா.
ஆமாம், பேராவூரணி,
எந்த ஊரு? அப்படியா? பேராவூரணி எங்க இருக்கு? எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர் மாவட்டம்.
ஓ, தஞ்சாவூருக்கு. இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம், ரொம்ப நேரம் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கியிருக்கு.
கிடா மாதிரி வாங்கணும்னா? ஆ
ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கு.
நாலு மணிக்கு வந்தாப்புல அலைஞ்சு செஞ்சு இப்பதான் வாங்கியிருக்கு.
ஆ இதான் வேணும்னு ஒத்த காலில் நின்னீங்களா?
ஆமா, ஒத்த காலம் வேணும் எனக்கு. ஆடு சேனண்ணே, ஆடு சேனை சேனை.
சரி ஆடுதான். எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
சொன்ன விலை இருபது ரூபா சொன்னாங்க.
ஆ கடைசியில
பதினாறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பரவாயில்லையே.
ஆ, பதினாறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. வளர்ப்புக்கு ஏத்த ஆடுண்ணே.
ஆமா, ரோட்ல நடந்து போச்சுன்னா நாலு பேர் நின்னு பாப்பாங்களே.
ஆ நல்ல ஆடு. ஆ, இப்போ ஒரு ஆடு தான் வாங்கியிருக்காங்க.
எத்தனை வாங்கியிருக்காங்க மொத்தம்?
அடுத்த வாரத்துல இருந்து ரன்னிங் பண்ணணும்.
அப்படியா? ஒரு ஆடுனா எப்படி கொண்டு போவாங்க?
ஆமா, இந்த வண்டி போக்கு வண்டி இருக்கு, ஆடை ஏற்றி விட்ட வண்டி தான்.
கொண்டு போற போறோம்ல. ஓ, அதுல போட்டு விட்டுருவாங்களா?
ஆமா,
போக்கோட்டியில எவ்வளவு கேக்குறாங்க ஒரு ஆட்டுக்கு?
அவர் நம்ம தெரிஞ்சவர் தான், அப்படி ஏற்றி விட்டுருவாப்புல.
நான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருக்கேன்.
ஆ, பார்த்துக்கலாம்.
தஞ்சாவூருக்கு போக்கோண்டி இருக்குதா புக்கு இருந்துல?
ஒன்று ரெண்டு வண்டி வருண்ணே, ஆளை ஏற்றி விட்டுற வண்டி தான். அவ்வளோ.
வேட வீட்டுலேருந்து வரோம்.
விட வெட்டி என்ன தேவைக்காக?
ஆ, இது சும்மா இதுக்கு தான், கிடா வளர்ப்பு.
கிடா வளர்ப்பு. வளர்ப்புக்க.
ஆ ஆமாம், கிடா குட்டியானே.
கிடா குட்டியா? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது எல்லாம் பார்த்தா பத்து பதினஞ்சு நாள் குட்டிக்கு மேலே இருக்கு.
ஒரு மாசம் குட்டியா தான் இருக்குமா?
ஒரு மாதம் குட்டி தான் இருக்கு.
அப்ப பால் கொடுக்கணுங்களா?
ஆமாம், பால் கொடுக்கும்.
பாலுக்கு?
பாலுக்கு வச்சிருக்காங்க, மாடு வச்சிருக்காங்க.
ஓ, அதனால பால் பிரச்சனை இல்லை.
ஆ, பால் ஆறு ரூபா சொன்னாங்க, நாலு அஞ்சுக்கு வாங்கிட்டோம்.
ஆ, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு மாசம் குட்டி, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டோம்.
முட்டு முட்டுக்கா பந்தயத்துக்கு?
ஆ, முட்டுக்கு. ஆ, பந்தயத்துக்கு.
ஆ, பந்தயத்துக்கு முன்னாடி நடக்குதா பந்தயம் உங்க ஏரியால?
இங்கிட்டு கூடி கிடையாது, மதுரை அங்கிட்டு தான் போனாங்க பந்தயத்துக்கு.
ஆ, இல்லைன்னா வளர்த்து கொடுத்துருவீங்களோ?
நல்லா வளர்த்து கொடுத்து.
முட்டுக்குன்னா எந்த அம்சம் அப்படி இப்படிம்பாங்களா? என்னெல்லாம்
ஆமாண்ணே, மண்டை கணம், கா கால் கணம் எல்லாம் நல்லா.
எல்லாம் நல்லா இருக்குதா? இல்ல பால் செலவு இதுக்கு ரொம்ப அத்துக்கிட்டு போகும்ல, ரொம்ப வரும்ல,
மாடு வச்சிருக்காங்க, சொந்த மாடு இருக்கு. அதெல்லாம் க- இது பார்க்க மாட்டோம், கணக்கு பார்க்க மாட்டோம். வளர்ப்போனே, அது கொஞ்சம் பெருசாக இருந்துட்டு வளர்ப்போம். வளர்த்து கொம்பெல்லாம் உரி விட்டு எல்லாமே நாங்கள்.
கொடுத்துருவீங்கன்னா.
ஆ,
செம்மறி நிலவரம் எப்படி இருக்குமா? விலை எப்படி இருக்கு?
செம்பரி இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் ரொம்ப தானே, ஹையஸ்ட் தானே இன்னைக்கு பூரா. எல்லாடி சந்தைனால செ- செம்பரி கொஞ்சம் இதுதான்.
வெம்பூர்ல இருந்து.
வெம்பூர். ஒரு தாயாடு எத்தனை குட்டி?
மூணு குட்டி.
மூணு குட்டி ஆடு.
ஆமாம்,
ஆ, மூணு குட்டி. என்ன குட்டிகள்?
ரெண்டு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஓகே. ஆட்டுக்கு வயசுல எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லு தான்.
ஏழாம் ஆடு தான்.
வெள்ளாடு தான்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்ன முப்பத்தஞ்சு.
முப்பத்தையாயிரமா?
முப்பத்தையாயிரம்.
நான் கடைசியில் முடிஞ்சது
முப்பத்தி நாலு.
ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
அவ்வளோதான் குறைக்க, அதுவும் குறைக்க முடியல.
எப்படி கணக்கு போட்டீங்க? குட்டிக்கு எவ்வளவு போட்டீங்க?
அது மொத்த கணக்கு தான். குட்டிக்கு அது தனித்தனியாக பிரிச்சு போட முடியாது.
தனி ஜெரிச்சு போட்டுப்பீங்களா?
எது எதுலாம் ஒன்று இங்கிட்டு தூக்கி போட்டாலும் அங்கே தூக்கி போட்டாலும் இல்லை, அதுலேயும் சேரும்.
இது வியாபாரத்துக்கு போதா இல்லை வளர்ப்புக்கு போதா?
வளர்ப்புக்கு தான் போகுது.
ஓ, நீங்க விவசாயி தானா?
விவசாயி தான்.
மூணு
அங்கிட்டு அலையிறதுக்கு சரி வந்த சுற்றினாலும் இன்னும் பத்து செலவாகும். அதை பத்து சரி இன்னும் வாங்கி அவங்க ரெண்டு குட்டி மூணு குட்டி சனியாக சனியாக இருந்தாலும் வாங்கிக்கிறது.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க என்னாச்சு ஊர்ல?
ஆடு பத்து இருபது ஆடு கிடக்கும்.
எல்லாமே வெள்ளாடு தானா?
ஆமாம், வெள்ளாடு தான். இதெல்லாம் ரெண்டு நேரம் மூவாயிரம் கூட தருது. இப்போ வந்தாச்சுன்னா ஒரு பத்தாயிரம் பார்க்க வாங்குறது தான்.
முப்பத்தி நாலாயிரம் போட்டுக்கலாம். இந்த அமௌண்ட்டை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
இது ஒரு ஆறு மாதம் ஆகும். ஆறு மாதத்துல குட்டி வித்த பா முக்கால்வாசி எடுத்துடலாம்.
இந்த இருங்க, இந்த உள்ள இருக்காருல்ல.
ஆறு மாசத்துல தூக்கிடலாமா?
ஆறு மாதத்துல குட்டி முக்கால்வாசி எடுத்துடலாம். அந்த ஆடு கொஞ்சம் நமக்கு அடுத்து ஈத்து போது நமக்கு அந்த லாபத்தை கொடுக்கும்.
இது இந்த ஆடு வந்து வட்டம் வட்டம் மூணு குட்டி போட வாய்ப்பு இருக்கா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு குட்டியும் போடலாம், ரெண்டு குட்டியும் போடலாம்.
நாங்கள் வெள்ளாரத்துலேருந்து வரோம்.
வெள்ளாரம்.
ம் ஆ, ஒரு குட்டி தான் வாங்கணும்னு வந்தோம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க? நினைச்ச மாதிரி அமைஞ்சிருக்கா குட்டி?
குட்டி கிராய்க்கு தான். சொன்னது நாலு ரூபா அஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
கடைசியில முடிஞ்சவள
மூவாயிரத்தி ஐநூறு.
நீங்களே வாங்கிட்டீங்களா புரோக்கர்?
இருந்தாங்க, ரெண்டு பேர் வந்தாங்க.
கிடா குட்டி.
எல்லா டைமும் எட்டையாபுரத்துல வாங்குவீங்களோ?
இல்ல இல்ல, இன்னைக்கு தான் புதுசா அங்க வந்திருக்கோம்.
ஆடு வளர்ப்பு எப்படி பெண்களுக்கு எப்படி நல்ல தொழில் தானா? நல்ல லாபம் இருக்குதா?
தொழில் தான் லாபம் இருக்கு. அது ப பராமரிக்கிறதுக்கு இதுவா பார்க்கணும், கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்க்கணும்.
அப்படியா? பார்த்தா லாபம் தான்.
லாபம் இருக்குன்னா நமக்கு வளர்க்குறவங்களோட வியாபாரி தான் லாபம். நம்மகிட்ட வந்து கம்மியா வாங்கிட்டு இங்க வந்து அதிகமா விற்கிறாங்க. இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது. நம்ம கிட்ட இந்த மாதிரி ரெண்டு ரூபாய்க்கு கேட்பாங்க, இங்க வந்தா மூணு ரூபா நான் அஞ்சு ரூபாங்க அந்த மாதிரியே.
ஆ, ஒரு டபுள் சொல்றாங்களா?
ஆமா, கொஞ்சம் ஆமா.
உங்களால அந்த விலையை விற்க முடியல. இல்ல.
நாங்க வீட்டுல ஆடு இருக்கு, குட்டியும் இருக்கு.
ஆ, ம்.
ஒரு ஆ குட்டியை நான் ரெண்டு குட்டியை நாய் கடிச்சு போட்டு ஒரு ஆட்டுக்கு பால் கிடக்காது தான் ஒரு குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
திருமங்கலத்துல வரணும். திருமங்கலம்.
திருமங்கலம், மதுரை. உங்க ஊர் உங்க ஊர் சந்தையெல்லாம் விட்டுட்டு எட்டையாபுரம் வந்திருக்கீங்க.
நீ நல்லா இருக்குல்ல, ரெண்டு பக்கம் ஆடு இருக்கு, நல்லா கிடைக்குது. அதனால இல்லை வந்திருக்கேன், ஏற்கனவே வந்திருக்கேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கு? எட்டையாபுரம் பொருள் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு. எவ்வளோ ஆனாச்சு இது தாய்டு குட்டி?
பதினாறு.
பதினாறு. ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
ஆமாம், ஒரு கடா குட்டி தலையுத்து
கிடா கிடா ரேட்டு
கிடா வந்து பதினேழு ரூபா.
பதினேழு. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
ஒரு பத்து ஆடு இருக்கு.
பத்து ஆடு. எல்லாம் எட்டையாபுரம் இருக்குமா? சேர்த்துக்கிட்டே இருக்கீங்களா?
எல்லாம் இதே இதே தான், வேற எதுவும் கிடையாது.
ஆ,
அதனால அந்த ஆட்டுக்கு கடா கடா வாங்கிட்டு போகிறோம்.
சரி. நீள வளம் பார்த்து வாங்குனீங்களா?
ஆமாங்க,
எட்டையாபுரம் பொருளை என்ன சொல்லுதாங்க உங்க ஏரியால? உங்க உங்க பக்கத்துல ஆடு வளர்ப்பாங்களா?
நல்லா இருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்க?
ஆமா, இதை பார்த்துட்டு எல்லாருமே இதை வளர்க்கணும்னு தான் சொல்றாங்க. இந்த மாதிரி தான் வளர்க்கணும்னு சொல்றாங்க.
அப்படியா? பேர் சொல்லுதா?
ஆமா,
ரோட்ல நடந்து போச்சு நாலு நின்று பாக்காங்களா?
அந்த ஆட்டுக்கு இந்த ஆட்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல உங்களுக்கு.
நல்லா வளருதுன்னா
அங்க இருக்க குட்டிக்கும் இங்க போற குட்டிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
கிடா மீடியமா தானே வாங்கியிருக்கீங்க. அங்க கொஞ்சம் ஒரு பிடி மேல
இருக்கட்டும், இப்போதைக்கு ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு.
நாலு பல்லு. இவ்வளவுதான் வளர்ச்சியா? இன்னும் வளருமா இதுக்குடா?
இன்னும் வளரும்.
திட்டாங்குளம்
திட்டங்குளம் அருமையான ஆடு. இது கன்னி ஆடா கொடி ஆடா?
கன்னி ஆடு, செவல செவல கலர்.
கன்னி ஆடு. செவலை தானே? செவலை கலர். செவலை கன்னியா?
ஆ ஆடு சென ஆடு.
இலையாடு. நிறைய பேர் கொடியாடு தான் வாங்குதாங்க. நீங்க கன்னி ஆடு வாங்கிட்டு போறீங்க. கன்னியாடுல உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்?
எங்களுக்கு இதுதான் அமைஞ்சது. மொத மொத வளர்க்கம். கடா குட்டி வளர்க்கம்.
அப்படியா?
வீட்டில் கடா குட்டி இருக்கு.
ஆ, அது சக்சஸ் பண்ணீங்களா?
ஆ வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்பதான் வளர்த்துட்டு இருக்கீங்க. நல்லா வளருதா?
ஆ நல்லா வளருது. சும்மா ஆசைக்காண்டி வளர்க்கோம்.
இது எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
இதான் இது நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
தெரிஞ்ச விலை குறைச்சு கொடுத்தாரா?
ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
அவங்க ரேட்டு அதிகமாக தான் சொன்னாங்க. பதினேழு ரூபா வரைக்கும் சொன்னாங்க.
ஆ, பதினாலு.
நாங்க பதினாலுக்கு வாங்கிருக்கோம்.
ரொம்பலாம் குறைச்சு கொடுக்கல, மீடியமா கொடுத்துருக்காருண்ணே.
மீடியம்.
மாவட்டம்
விருதுநகர் மாவட்டம்.
சரியான கிடாவெல்லாம் இருக்கு.
ஆமா, ஆட்டுக்கு.
எதுக்காக? ஆட்டுக்கு.
ஆமா, புளியம்பூர்.
என்ன கலர்பா? தாடி கிட்டிலாம் அம்சமா இருக்குண்ணா.
செமையா இருக்கு. ஆமா, முப்பது முப்பத்தி ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழுன்னு முடிச்சிருக்கு.
எவ்வளவு? ஆ, கடைசியில இருபத்தி ஏழு.
ஆமா
ஆட்டுக்குன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே வாங்க முடியாது போல இருக்கிற.
ஆமா, விலை ஜாஸ்தி.
அங்கதானா? ஏன் ஒத்தையில கொண்டு போயிருவீங்களா? லைட்டா நடந்து நடந்து கொண்டு வாங்க.
அது அப்பா இருக்காங்க.
பாக்கி அவங்க இருக்காங்களா?
ஆமா, ஐம்பது ஆடு இருக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க? ஐம்பது ஆடுனா எப்படி இருக்கும் ஆடுகள்?
அவ்வளவுதான்.
அவங்க ஆடுகள்
ஆடு ஒரு பெரிய பருவ ஆடு.
நல்ல பருவத்து ஆடுகள். சரி, அங்கே வித்துருமா? திருப்பி கொண்டு சந்தைக்கெல்லாம் கொண்டு வராண்டா.
ஆ,
அங்கேயே புக்கிங்ல போகும்.
இதுல வாரிசு எடுக்கணும், வாரிசு எடுக்கணும்.
ஆ, இதுல இருந்து வாரிசு எடுக்கணும்.
ஆமா,
எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் கிடா மாத்துவீங்க நீங்க?
வருஷத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு
போய் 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 மாத்தணும்னா கிடா கண்டிப்பா மாத்தணுமா?
ஆமாம் சார், மாத்திரை தான் ஆடு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இல்லாட்ட வீரியம் இருக்காது என்ன குட்டிகளு. இன்னைக்கு இதே மாதிரி பருங்கடைகள் வேற நிறைய வந்திருந்தா வந்திருக்கும்.
ஆ வந்துருந்துச்சு.
ஓய் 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 முடியுமா? வீட்டு வரும் இருக்கா?
ஆமாம், ஆ
சரி போதும்னு நினைக்கிறேன். சரி, ஆடு வளர்ப்பு தம்பி எப்படிமா லாபத்துல போதா? இளைஞரா இருக்கீங்களா? லாபம் தான்.
வளர்த்தா லாபம் இருக்கு.
ஆ இல்ல இளைஞர்கள் மற்ற இளைஞர்கள் தொழில் செய்யலாமா?
ஆமாம்,
வருமானம் கிடைக்குமா?
செய்யலாம் செய்யலாம்,
ஒரு கம்பெனியில செய்யக்கூடிய வேலையோட சம்பளத்தோட கூடுதல் லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. ஆமாம்,
நீங்க எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நாங்கள் ஐம்பது ஆடு இருக்கு.
ஐம்பது ஆடு. எவ்வளவு வருமானம்? ஒரு மாசம் ஒரு ஐம்பது ரூபா வருமா?
ஆ வரும்.
வரும். ஆனா இப்படி வளர்க்கணும், அத்தலும் தொத்தலும் வளர்த்துறோம்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இதுல என்ன அம்சம்லாம் பாத்தீங்க? இது ஓடிடும் இருக்கா?
ஆமாம், ரொம்ப முழிப்பு
போனோடனே பழகிருமா? இது பழகிரும்.
பழைய.
விளாத்திக்குளம் பக்கத்தில் உள்ள மரத்து.
ஒரு தாயாடு ஒரு குட்டியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் ஒரு குட்டி ஆடு வாங்கிருக்கீங்க?
அந்த விலைக்குள்ள போதும்னு நினச்சி வாங்கியிருக்கோம். சொன்னது பதினஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே, பதிமூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ தலைத்தான் தலைத்து ஒரு குட்டி தானே போடுவேண்ணே.
ஆமாம் ஆமாம், ஒரு குட்டி தான் போடும். ஆமாம், இது கடா குட்டி தான், கடா குட்டி தான்.
நான் குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
ஆ நல்லா வளர்த்துருக்கு.
அதான் இது கொடியாடு நல்லா வளர்க்கும், நல்லா வளரும், நல்லா குட்டி கடாய். அடுத்த வருஷம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வந்துடும், எடுத்துடலாம்.
ஓ, போட்ட காசை டக்குன்னு எடுத்துடலாம். அதான் அவங்க கணிப்புன.
ஆமாம், அதிகமாகவே எடுத்துடலாம். ஆமாம், கிடா குட்டி நாளைக்கு இருபதாயிரத்துக்கு வித்துடலாம் அடுத்த வருஷம்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ம், ஒரு வருஷம் வளர்க்கணும்.
இனி விலை கூடுமா வருங்காலம் குறையுமா வாய்ப்பு இருக்கு?
அது வந்து இன்னும் வந்து மேய்ச்சல் குறைய குறைய குறையும், விலை குறை குறையத்தான் செய்யும்.
விலை குறையதான் செய்யும்.
இன்னும் தை மாதம் தான் கூடும்,
ஓ, இன்னும் அடுத்த வருஷம் தான் கூடும்.
கூடும் மீடியமாக தான்.
அது வரைக்கும் மீடியமா தான் இருக்கும்.
நான் ஊரில் ஐம்பது ஆடு வளர்க்கேன்.
எல்லாமே இதே மாதிரி கொடியாடா.
அது இதோட பருவ பரு ஆடு.
வருமானம் எப்படி இருக்கும்? ஒரு ஐம்பது ஆடு வளர்த்தாருன்னு வச்சுக்கோங்க,
மாதம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கிடைக்கும்.
யாருக்கும் அடிமை இல்லை.
ஆமாம், எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு எவ்வளவு நாளா வளர்த்துட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்க்கோம்,
இந்த ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே அண்ணாச்சி?
லாபம் தான்.
வருங்கால இளைஞர்கள் செய்யலாமா?
இளைஞரை செஞ்சால் பொண்ணு கிடைக்காது.
ஓ, அது வேற பிரச்சனை இருக்கா?
ஆமாம், ஆடு மேய்க்கிறதுக்கு யார் வாக்குறதா கிடையாது.
பழைய மாதிரி மக்கள்
கவர்மெண்ட் ஸ்டாஃப்னா பொண்ணு இருக்கு, இல்லைன்னா ஆட்டோ மேய்ச்சிட்டு அலைய வேண்டியது.
கடைசி வரைக்கும் ஆடுதானே.
ஆமாம், ஆட்டோ மேய்ச்சிட்டு அலைய வேண்டியது.
ஆனா வருமானம் இருக்குது ஆட்டுல,
வருமானம் இருக்கு, மாதம் முப்பது ரூபா எடுத்துடலாம்.
நல்ல தொழில்.
நல்ல தொழில்.
ஆனா நம்ம எட்டையாபுரம் வரைக்கும் வளர்த்தா நல்லா
இல்லை, இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஆடு நல்லா கொடியாடாக தான் இருக்கும்.
கொடியாடு தான், நல்லா சம்பாதிக்காங்களா ஃபுல்லா.
ம் நல்லா சம்பாதிக்க.
அருமையான ஆடு.
ஆமா, ரெண்டு குட்டி ஆடு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா? என்ன ரகம் அண்ணாச்சி? கலர் வித்தியாசமா இருக்க, குத்து கலர்.
கலர் இந்த கலர் தான் பிடிச்சிருக்காங்க பண்ணைக்கு.
இந்த ஊர் பண்ண
கோயில்பட்டி வெங்கடாசலம்.
எத்தனை ஆடு வளர்க்கிக்காங்க?
அங்க ஐம்பது ஆடு கிடக்கு.
எல்லாமே இதே மாதிரி தான் நல்லா.
ஆமா, அது பூரா புளியம் போற புள்ள போற ஆடு.
என்ன கலர் வித்தியாசமா இருக்கா?
இந்த இது சாம்ப கலரு.
என்ன ரகம் இது?
இது கொடியாட்டு ரகம் தான்.
கொடியாடு சேர்ந்ததுதானா?
ஆமா
கொஞ்சம் கலப்புன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கலர் பழம். குட்டி ரெண்டு குட்டி, ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
இந்த போது ஒரு சரியான ஆடு போது ஜம்முன்னு இருக்கு.
நய ஆடு, எட்டாயிரம் ஆடு.
இருபத்தெட்டாயிரம் சொன்னாங்க.
ஆ ஆ அப்புறம் முடிஞ்சது
இருபத்தெட்டாயிரம் முடிஞ்சது இருபத்தி ஒண்ணுக்கு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஒண்ணு.
ஆமா,
எல்லாமே இருபதாயிரம் தாண்டி இருந்துன்னா விலைலாம் காசுக்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா?
ஆமா தாண்டிருச்சு. என்ன ஒரு ரெண்டு மாசம் கூட வளர்க்க வேண்டி இருக்கும், அவ்வளவுதான்.
ஒரு மாசம் வியாபாரி வளர்த்து கொடுக்கணுமா?
ஆமா ஆமா.
விருதுநகர் மாவட்டம்.
ஆமாம் ஆமாண்ணா சார்.
மூணு குட்டி. என்ன ரகங்கள்? வெள்ளாடு தான்.
ஆமாம், வெள்ளாடு தான், கொடியாட்டு ரகமாக தான்.
உங்க ஏரியால ஃபுல்லா கன்னியாடு ஃபேமஸ்.
ஆமாம், கன்னியாடு ஃபேமஸ். வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி, ஆமாம், அதனால் வாங்கணும்னு வந்தாச்சு.
கொடியாடு வேணும்னு ஆசைப்பட்டீங்களா? நினைச்ச மாதிரி அமைஞ்சிருக்கா?
ஆமாம், பரவாயில்ல.
எவ்வளவு சொன்னாங்க?
இருபத்தி ஏழு கிட்ட மேலே சொன்னாங்க.
மூணு குட்டியுமா?
ஆமாம் ஆமாம், நம்ம பத்தொம்பதுன்னு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஓகே, ஆறரை ஒன்பது ரூபா சொல்லி ஒரு குட்டி ஒன்பது ரூபா சொன்னது.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சிருக்கு.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
நீங்களே வாங்கிட்டீங்களா புரோக்கரு?
இல்லை இல்லை, நாங்களே வாங்கி.
நீங்களே வாங்கிட்டீங்க.
ஆமாம், வளர்க்கணும், இன்னும் வளர்க்கணும்னு ஒரு ஆறு மாதம் எட்டு ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும். லாபம் தான், நோய் இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
பார்த்தா லாபம் தான்.
லாபம் தான். அதுக்கு தகுந்த மாதிரி வளர்க்கணும். இற இற போட்டு நோய் இல்லாமல் வளர்த்தோம்னா தப்பிச்சிடலாம்.
ஆர்வமா செய்யணும். இப்போ
ஆமாம், கண்டிப்பாக. அது நான் என்ன இற கடிக்குதா கடிக்கலையா, மோளுதான் மோளையா, தீவனம் தின்னுதா தின்னலையா, கழியுதா செய்யுதான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கணும் நம்ம. அப்போதான் அதில் கவனிக்க முடியும்.
ஆரம்பத்துல நோய் மேலாண்மை நல்லா படிக்கணும்.
பண்ணணும். ஆமாம், இல்லை லேசாக கழிச்சல் செருமல் வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் குட்டி தேராது அப்புறம்.
எல்லா மருந்து இருந்தாலும் படிச்சிட்டீங்களா? என்ன மருந்து கொடுக்கணும் என்ன?
ஆமாம், கொடுக்கணுன்றது நமக்கு ஓரளவு தெரியும். எழுதி வச்சிருக்கோம், அதனால சரியா போகும்.
இதெல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி தான் எல்லாமே, எல்லாம் மூணுமே கிடா குட்டி.
கிடா குட்டி. என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? என்ன ஐடியா?
இல்லை, ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் எடுத்து வளர்ப்போம். கோயில் விசேஷங்களுக்கு கேட்டால் கொடுத்துருவோம்.
குட்டி வாங்க மச்சல இவ்வளவு பொடிசு வாங்கணும், இதோட பொடிசு வாங்கலாமா?
இல்லை, இதுக்கு மேலே பொடிச்சல் வாங்கக்கூடாது. ஆமாம் ஆமாம், இவ்வளோ இருந்தால் தான் ஓரளவு அதுக்கு இற இற கடிக்கும், மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
இவ்வளவு கொம்பு வந்திருக்கணும்.
இன்னும் பொடி குட்டி ஆகணும்னா நமக்கு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்காது.
பொடி குட்டி வாங்கினா சாவு இருக்கும்.
சாவருக்குன்றது பால் கொடுக்கணும் கொஞ்சம், அதுக்கு எக்ஸ்பென்சஸ் இருக்கும்.
இப்போ அப்படி வந்துடும்.
ஆமாம், ஆ பால் செலவு எடுத்துகிட்டு போயிடும்.
பால் செலவு வத்துட்டு போயிடும்.
அதை விட கொஞ்சம் ரெண்டு ரூபா கூட போட்டு மூணு ரூபா கூட போட்டு வாங்கினாலும் கொஞ்சம் பெரிய பொருள் வாங்கிட்டு போயிடலாம்.
நல்லா இருக்கும்ண்ணே.
மேய்ச்சலுக்கு தோட்டமாக இருந்தால் மேய்ச்சலுக்கு போயிடலாம். சார்.
இது நீள வளம்லாம் நல்லா இருக்கா குட்டி?
இல்லை, உயரம் வரும், இனிமேல் தான் வரும்.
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 தீவனம்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் இருக்குது. பொட்டு துவரம் பொட்டு உளுந்தம் பொட்டு எல்லாமே இருக்குது.
இல்ல அவ்வளவு காசுக்கு வாங்கி போட்டு அதை தாண்டி செலவு
காடு இல்லை, மொத்தமாக பத்து மொத்தமாக ஒரு ஐம்பது சாக்கு போரா சாக்கு வாங்கிடுவோம். ஆமாம்,
அப்படி வாங்கினா லாபம்.
மொத்தமாக வாங்கி வச்சிடுறது, அடிக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தீவனத்தை ஆடுகளுக்கு போட்டுக்கிறது.
சிங்கிலி வீட்டிலேருந்து வரோம்.
நல்லா சூப்பர் கிடா. என்ன தேவைக்கா?
கோயிலுக்கு கோயிலுக்கு கோயிலுக்கு
கோயில் கொடையா? என்ன கோயில், என்னைக்கு கொடை?
கோயில் கொடையில இந்த கோயிலுக்கு கொடை தனிப்பட்ட முறையில் செய்ய போகிறோம்.
அப்படியா?
ஆமாம், சிம்பிளாக செய்ய போகிறோம்.
ஓகே. இது எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி ஒன்றுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ கடைசியில இருபத்தி ஒண்ணு.
ஆ,
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? கறி மதிப்புனா
கறி மதிப்பு இருபத்தொன்று வரும்.
இருபத்தொன்னு வரும். கிலோ ஆயிரம் ரூபா.
இருபத்தி ரெண்டு. ஆமாம், கிலோ பத்து கடாய் பார்த்துப்பேன்.
ஆ அது இதான் மனசுக்கு பிடிச்சதோ.
இதான் மனசுக்கு பிடிக்கும்.
விலையும் தோ தோதுவா இருந்தோம்.
விலை இந்த நல்ல இளங்கடையாக இருக்கு.
இளங்கடா ஒச்சங்கச்சம் இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை.
ஆ, கம்ப்ளைண்ட் கிடையாது.
வயசு அப்ப இதுக்கு இளங்கடானா ரெண்டு பல்லா?
ஆ ஆமாம், ரெண்டு பல்லு.
நாங்கள் விளாத்திலம் பக்கத்தில் வாழைக்கல்ல. ஆமாம், கருப்பு ம்
கருப்பு வெள்ளை செம்மறி குட்டி. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
வீட்டில் பொட்டைக்குட்டி ஒன்று கிடக்கு, அதுக்கு துணைக்கு கிடா குட்டி.
ஆ இது கிடா குட்டி.
ம் என்ன விலை? ஆறு ஐநூறு சொன்னாங்க. ரேட்டு கூட தான்.
நாலு ஐநூறு வாங்கியிருக்கு.
நாலு ஐநூறா? இல்ல செவல கலர் வாங்காம கருப்பு கலர் வாங்கியிருக்கேன், என்ன
கருப்புட்டு நல்லா இருக்குன்னு வாங்கியிருக்கு.
இது அமைஞ்சுதோ?
என்ன ரெண்டரை மாசம் மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
பால் கொடுக்கட்டே இருக்குமா?
ஆ, பால் கொடுக்க வேண்டியது.
கொடுக்காண்டா, கொலை கடிச்சிரும்.
வீட்டில் செம்பரி குட்டி ஒன்று, ஒரே ஒரு பொட்டை குட்டி கிடக்காது, துணைக்கு இது வாங்கி.
ஓ, ஆசைக்கு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆசைக்கு. ஆமாம்.
செம்மறி குட்டி நிலவரம் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வரத்தே இல்லை செம்பரி குட்டி.
நேற்று வெள்ளிக்கிழமை வந்துட்டு போயிருக்கோண்ணே.
ஆமாம்.
உங்க மதிப்பு இது எவ்வளவு காணும்?
என்ன ஒரு மூணு ரூபா, மூணு ஐநூறு போடலாம்.
ஆயிரம் ரூபா கூடயா? சிங்கிலிப்பட்டி என்ன தேவைக்காக கிடா? கோயிலுக்கு சரியான கிடா இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்ன விலை முப்பது சொல்லி இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி அஞ்சு.
கடை கொந்தகை போகுது, மருத பக்கம் கொந்தகை.
எதுக்காக, என்ன தேவைக்காக போகுது?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆட்டுக்குண்ணே.
ம்
ஆட்டுக்குன்னா சைஸ் மீடியமா தானே இருக்கு.
பல்லு போடலை ஒன்று, பல்லு போடலை, பல்லு போடலை வரும் மட்டும் வரும்.
ஓ, இனி வளரும்.
ம் இருபத்தஞ்சு சொல்லி இருபத்தோராயிரம்.
நல்லா இருக்கா? ஜம் ஜம்முன்னு இருக்கா?
ஆ ஜம்மு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
நாற்பது ரூபாய்.
பழைய கிடா என்ன ஆச்சு?
பழைய கடை கொடுத்துட்டோம்னே, நோம்பு கேட்கவும் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இப்போ மேற்கொண்டு தான் காட்டு வாங்கிட்டு போகிறோம்.
எவ்வளவு கொடுத்தீங்க அத?
அதை கொடுத்தா அது வந்து இருபதாயிரத்துக்கு கொடுத்தோம். இப்போ இது இருபத்தோராயிரம், செலவோட இருபத்தி ரெண்டாயிரம்.
இன்னொரு அஞ்சு ரூபா போட்டா நெஞ்சு வறுத்து வந்துருக்குமா கிடா?
வந்து என்ன வருதுன்னா அது வந்து பிரச்சனை கிடையாது. இதுக்குத்தான் மவுசு.
ஓ, இது
பல்லு போடையில எல்லாம் ஒன்று, பல்லு போடையில ஒன்று ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு நிப்பாட்டலாம்.
இளங்கிடா.
ஆமாம்.